அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது ஒரு அற்புதமான நாளா வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திர கிரகணம் அப்படிங்கிறது நிகழ இருக்கு. ஆன்மீகத்துப்படி பார்த்தீங்கன்னா கும்பராசியில பூரட்டாதி நட்சத்திரத்துல அந்த சந்திர கிரகணம் நிகழப்போவதாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அறிவியல் ரீதியா பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு இயற்கையான நிகழ்வு அப்படிங்கிறத நாம் அறிந்திருப்போம். எது எப்படி இருந்தாலும் அந்த கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவில தெரியும் அப்படிங்கிற காரணத்தினால யாரும் வெறும் கண்களால் பார்க்க வேண்டாம் அப்படின்னு எப்பவுமே அறிவுறுத்தப்படும். ஆஹ் பார்க்கணும் அப்படின்னா தொலைநோக்கி கொண்டு பார்க்கலாம். அறிவியலாளர்களோட அந்த வழிகாட்டுதலை வந்து நம்ம பின்பற்றது நல்லது அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த video லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. ரொம்ப குறிப்பா அன்றைய தினத்துல நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த நம்மளுக்கு பாரம்பரியமா சொல்லியிருப்பாங்க. ஆன்மீகத்தின் அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரகணம் நிகழும் பொழுது ஆஹ் தேவையில்லாத கதிர்கள், நமக்கு உடலுக்கு ஒவ்வாத கதிர்கள் அப்படிங்கிறது இங்கு பரவலாம் அப்படின்ட்டு ஒரு கூற்று வைக்கப்படும். அவ்வாறு பரவக்கூடிய கதிர்கள் நாம் பயன்படுத்துகின்ற பொருள், அந்த உணவுப் பொருட்கள் இதிலெல்லாம் படிந்திருக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலதான் என்ன சொல்லுவாங்கன்னா, கிரகணம் முடிஞ்சதுமே வீட்டை சுத்தமா கழுவி விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல விக்கிரகங்கள் எல்லாம் வைத்து வழிபட்டோம் அப்படின்னா அந்த கதிர்களால் அந்த விக்கிரகங்களுக்கு எந்த சேதமும் ஆகிவிடக் கூடாது அப்படிங்கிறதுனால அந்த ஆலயங்களை பூட்டி வைப்பது வழக்கம் உண்டு. தர்பை புல் வந்துட்டு அதன் மீது சாத்தி வைப்பாங்க, இல்லைன்னா அருகம்புல் போட்டு வைப்பாங்க. சாப்பாடு ஏதாவது மீந்து போயிடுது அப்படிங்கிற பட்சத்துல அதை வந்து அப்புறப்படுத்த சொல்லிடுவாங்க, இல்லைன்னா அளவா சமைச்சுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகணத்திற்கு மூன்று மணி நேரத்திற்கு முன்னாடியே சாப்பிட்டு விட வேண்டும் அப்படிங்கிறதும் அறிவுறுத்தப்படும். குறிப்பா வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து அந்த நேரத்துல தேவையில்லாம வெளியே வர வேண்டாம் அப்படிங்கறத அறிவுறுத்துவாங்க. அறிவியல் படி கர்ப்பிணி பெண்களுக்கு பிரச்சனை உண்டாகும் அப்படின்னு நிரூபணம் சரியாக ஆகாவிட்டாலும் கூட தெரிந்தே சில இடங்களிலோ அல்லது தெரியாமலோ சில இடங்களிலோ நம்ம சில ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எது எப்படி நம்பிக்கை இருந்தாலும் அந்த நேரத்துல வெளியே வருவதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னா ஆன்மீக ரீதியா அந்த கிரகணத்திற்கு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட தீய பலன்கள் சொல்லப்படுறதன் காரணமாக அதனால் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு தான் ஆன்மீகவாதிகள் குறிப்பிடுவாங்க. அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. சரி, எந்த நேரம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த குறிப்பிட்ட நேர இடைவெளி அப்படிங்கிறது சந்திர கிரகணம் பொதுவாக இரவு நேரங்கள்ல தான் நம்மளால பார்க்க முடியும். சந்திரன் உதயமானதுக்கு அப்புறம் அது நிகழக்கூடியது. செப்டம்பர் ஏழு இரவு ஒன்பது ஐம்பத்தாறு மணிக்கு ஆரம்பித்து ஆஹ் அந்த இரவு ஒன்னு ஐம்பத்தி ரெண்டு வரையிலும் அது நீடித்திருக்கும் அப்படிம்பாங்க. அதாவது மெதுவா அந்த சூழ ஆரம்பிச்சு முழு நிலவும் வந்து அந்த கிரகணம் பீடித்து பிறகு படிப்படியாக நீங்குவதற்கு இவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நம்ம செய்யக்கூடாத விஷயங்களை எல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது. சரி, என்ன நல்ல விஷயங்களை செய்யலாம்னு ஒண்ணு இருக்குல்ல. அர்த்தராத்திரி நம்ம யாரும் வந்து வழிபாடு செய்ய மாட்டோம், இருந்தாலும் தியானம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா கருதப்படும்.
நம்ம மந்திர ஜபம் செய்யறது சாதாரண நாட்கள்ல செய்கின்ற மந்திர ஜபத்தை விட இந்த திதி, இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துல சந்திர கிரகணம் நிகழக்கூடிய நேரங்கள்ல நம்ம சொல்கின்ற அந்த மந்திர ஜபம் அப்படிங்கிறது ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடப்படும். அதனால இந்த விஷயங்களை செய்யலாம். இன்னும் குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா நம்ம இப்பெல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் நிறைய வந்துருச்சு. வாங்கிய கடனில் ஒரு பகுதியை, அசல் தொகையை இந்த நேரத்துல நீங்க திருப்பி செலுத்துறீங்க அப்படிங்கும் போது சீக்கிரமா வந்துட்டு உங்கள் கடன் வந்து தீர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ட்டு எப்பவுமே குறிப்பிட்டு சொல்லப்படும். அதே போல குருவிடம் ஆசி வாங்குவதற்கோ குருவிடம் உபதேசம் வாங்குவதற்கோ இந்த மாதிரி செயல்களுக்கெல்லாம் இந்த குறிப்பிட்ட சந்திர கிரகணம் அல்லது அந்த கிரகணத்தின் நேரங்கள் உகந்ததாக கருதப்படும். கிரகணம் முடிஞ்சிட்டாவே குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல நம்ம அந்த நேரத்துல தூங்கிட்டு இருப்போம், போர்வையெல்லாம் பொத்திருப்போம் இல்லையா, அதெல்லாம் காலையில எந்திரிச்சு அலசி போட்டு காய வச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தமாக சொல்லப்பட்டதுதான். சில பேர் மூட நம்பிக்கைன்னு போனா போயிட்டு போறாங்க, அது வேற விஷயம். நம்பிக்கை சார்ந்தவங்க இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல அதனால எந்த தீய பலன்களும் வந்துடக்கூடாதுன்னு முன்னெச்சரிக்கையா இருக்கிறதானே. நம்ம தர்பை பயன்படுத்துவதாக இருக்கட்டும் அல்லது அருகம்புல் பயன்படுத்துவதாக இருக்கட்டும், அதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம் மந்திர ஜபம் செய்வது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆஹ் கண்டிப்பா இது குறித்த கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.